மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியின் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பில் நடைபெற்ற பணி நியமன ஆணை வழங்கும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்லூரியின் கலையரங்கில் நடைபெற்றது. கல்லூரியின் தாளாளர் முனைவர் சக்தி திரு கோப்பா செந்தில்குமார் அவர்கள் தலைமை தாங்கினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் சக்தி ராஜா, டீன் முனைவர் சக்தி ராமசாமி, கல்லூரியின் துணை முதல்வர் சக்தி புவனேஸ்வரி மற்றும் நிர்வாக அலுவலர் சக்தி சதானந்தம் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். இக்கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வி படிப்பை முடிக்கும் மாணவர்கள் சுமார் நூற்றி அறுபத்தி ஒன்பது மாணவர்கள். புகழ்பெற்ற நிறுவனங்களான Renault Nissan, three phase engineering solution, test series pro, brakes India private limited, Royal Enfield, V code Z, Motherson automatic technologies and engineering, Prannoy insurance, G K power expertise, focus R, V P G sensor ஆகிய நிறுவனங்களின் வளாகத் தேர்வுகளில் பங்கேற்று வெற்றி பெற்று அதிகபட்ச சம்பளம் ஒன்பது லட்சம் முதல் குறைந்தபட்ச சம்பளம் இரண்டு லட்சம் வரை பெற்றுள்ளனர். அதற்கான பணி நியமன ஆணையை கல்லூரியின் தாளாளர் சக்தி திரு கோப்பா செந்தில்குமார் அவர்கள் வழங்கி மாணவர்களை வாழ்த்தினார்கள். வேலைவாய்ப்பு துறை தலைவர் மற்றும் முதுநிலை கணினி பயன்பாட்டின் துறை தலைவர் முனைவர் சக்தி திரு அருண்குமார் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார்கள். வேலைவாய்ப்பு துறை ஒருங்கிணைப்பாளர் மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறை உதவி பேராசிரியர் சக்தி திருமதி ப தமிழரசி அவர்கள் நன்றி உரையாற்றினார்கள். பல்வேறு துறை சார்ந்த மாணவ மாணவிகளும் பேராசிரியர் பெருமக்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
என்னுடைய பேர் எழிலரசி. நான் ஆதிபராசக்தி இன்ஜினியரிங் College மேல்மருவத்தூர்ல எம்பிஏ படிச்சுட்டு இருக்கேன். எங்களுக்கு இந்த காலேஜ்ல வந்து கேம்பஸ் இன்டர்வியூ நடந்துச்சு. அதுல நாங்க வந்து ஆ, வ- வ- ஆண்டு வருமானமா இங்க வந்து ரெண்டு லட்சத்துல இருந்து ஒன்பது லட்சம் வரைக்கும் கம்பெனிஸ் வந்திருந்தாங்க. அதுல நாங்க வந்து ஒன்பது லட்சத்துக்கான கம்பெனில நாங்க செலக்ட் ஆயிருக்கோம். எங்களுடைய பெற்றோர்களை கூப்பிட்டு எங்க அவங்க கையால எங்களுக்கு இந்த பணி நியம் அஹ் பணி நியமனம் கொடுத்ததுக்காக நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். இது எங்களுடைய குடும்பத்துக்கும் எங்களுக்கும் ரொம்ப ஒரு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். நாங்க இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு, ஆதிபராசக்தி இன்ஜினியரிங் காலேஜ்க்கும் கரஸ்பாண்டன்ட்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறோம்.
குமார். நான் வந்து மேல்மருவத்தூரில் ஆதிபராசக்தி இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறேன். நான் வந்து ஃபைனல் இயர். நான் எனக்கு வந்து இப்போ வந்து காலேஜில் வந்து மொத்த வேலை வாய்ப்பு எல்லாருக்குமே இரநூறு பேர் பசங்களுக்கு வாங்கி தந்தாங்க. இந்த வேலைக்கு முன்னாடியே எங்களுக்கு வந்து காலேஜிலே ட்ரைனிங் தந்து எப்படி வேலைக்கு போகணுமோ அது மாதிரி வாங்கி தந்தாங்க. முன்னாடியே ட்ரைனிங் தந்தாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அந்த கம்பெனி போனால் எங்களால் ஒர்க் பண்ண முடியும்னு சொல்லிட்டு காலேஜ்லேயே வந்து ட்ரைனிங் எல்லாட்டும் ரெடி பண்ணி எங்களுக்கு தந்தாங்க. இதனால் எங்களுக்கு வந்து இரநூறு பேருக்கு மேற்பட்ட பசங்க வந்து எல்லாருமே ப்ளேஸ்மெண்ட் ஆகிட்டோம். இது வந்து எங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் மூலமாகவே நிர்வாகம் வந்து காலேஜ் நிர்வாகம் வந்து தர சொன்னாங்க. எங்கள் வந்து அதனால பேரண்ட்ஸ் கையிலேயே வாங்கும் போது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் டெவலப் அதான் நல்லா தெரிஞ்சுது. எங்கள் அவங்க கையால் வாங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் எல்லாருமே. நன்றி.